ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் டெய்லி எதை படிக்கிறேனோ அதை தான் உங்களுக்கு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் இன எழுத்துக்கள் அது படிக்க போகிறேன். அதை தொடர்பு கொண்டு என்னென்ன டாப்பிக்கில் படிக்கிறேன் அப்படிங்கிற ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன எழுத்துக்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பொருத்துகை இருக்குது. இதில் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இன எழுத்து அப்படின்னா என்னென்னா அதுக்கு நிறைய பேர் இருக்குது. அதை இன எழுத்துக்கள்னு சொல்லலாம், நட்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம், ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு டாபிக் எடுக்கிறோம் அப்படின்னா அது எந்தெந்த மாதிரிலாம் நம்ம மெத்தட் இருக்குது, என்னென்ன சினாரியோ இருக்குது, அதுக்கு என்னென்ன மாதிரி நேம் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இன எழுத்துக்கள்னால் நமக்கு படிச்சிருப்போம். திடீர்னு ஒற்றுமை எழுத்துக்கள் என்னன்னு கேட்பாங்க, இல்லை நட்பு எழுத்துக்கள்னால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம தயாராக இருக்கணும். அப்போ இணை எழுத்துக்கள்னால் மொத்தம் என்ன இருக்குது? மூணு வகையாக இருக்குது. இணை எழுத்துக்கள், அப்புறம் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள், இன்னொன்று வந்து நட்பெழுத்துக்கள். இப்போ வந்து பார்க்கலாம். இந்த ஐ அப்படிங்கிற இணை எழுத்துக்கு என்ன வரும் அப்படின்னா, ஐ அப்படிங்கிறது ஈல முடியுதா? அப்போ ஐயோட இணை எழுத்து என்ன? இ. அப்போ ஈங்கிறது வந்து ஏ. அடுத்தது ஔ என்ன அப்படிங்கிறதுக்கான இணை எழுத்து என்னது? ஔ அப்படின்னா அது எப்படி முடியுது? ஊல முடியுது. அப்போ ஔவுக்கான இணை எழுத்து என்ன? ஊ. அப்போ இது வந்து பி. அடுத்தது ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து இருக்கா அப்படின்னு கேட்டால் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து என்பது கிடையாது. அப்போ இணை எழுத்து இல்லை அப்படிங்கிறது என்னது? சி. அடுத்தது உயிர் எழுத்து மெய் எழுத்துக்கு இணை எழுத்துக்கள் இருக்கு. ஓகேங்களா? உயிர் எழுத்துக்கு வந்து மெய் எழுத்து என்ன வரும்? அதாவது உயிர் எழுத்துக்கு இணை எழுத்தா இப்போ ஆ இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து அ ஆ இ ஈ உ ஊ எ ஏ ஐ இ அப்புறம் ஓ ஓ ஔ உ அப்படி வரும். ஆனால் மெய் எழுத்துக்கும் அதே மாதிரி இருக்குது. இட்டு இன்னு இத்து இந்து இக்கு இஞ்ஞு அப்படிலாம் இருக்குங்களா? ஆனால் ஆயுத எழுத்துக்கு மட்டும் என்னது? இணை எழுத்துங்கிறது கிடையாது. ஆனால் உயிரெழுத்துக்கும் மெய் எழுத்துக்கும் இணை எழுத்துக்கள் உண்டு. அதனால் உயிரெழுத்து மெய் எழுத்து இதுக்கு ஆன்சர் வந்து என்னது? இதுதான் டி. அப்போ ஆன்சர் என்னது? 4 3 1 2. அப்போ ஏபிசிடி. அப்போ 4 3 1 2. ஸோ 4 3 1 2ங்கிறது இந்த இடத்துல ஆன்சராக இருக்குங்களா? இருக்குது. அடுத்தது கொஸ்டின் பாருங்கள். இடையின எழுத்துக்கள் கொஸ்டின் வந்து நல்லா பார்த்துக்கணும். இடையின எழுத்துக்கள் இவற்றில் எவைன்னு கேட்குறாங்க. ஸோ 4 ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இடையின எழுத்துக்கள் வந்து எதுன்னு கேட்குறாங்க. நமக்கு தெரியும் இடையின எழுத்துக்கள்னால் என்ன? எரள வழல அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்துல எரள வழலன்னு கொடுக்கல, அதுக்கு பதிலாக ஈ இரு இல்லு இவ்வு இல்லு இல்லுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஆன்சர். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூற்று தான் இது. ஓகேங்களா? அதாவது என்ன கூற்று சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்னது அப்படின்னா கூற்று. கூற்று என்ன சொல்கிறாங்க? ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் என்னது? இணை எழுத்துக்கள் தான். ஆனால் சில எழுத்துக்களுக்கு இடையே அந்த எழுத்து வந்து நம்ம ஒலிக்கக்கூடிய முயற்சியாலும் அது பிறக்கக்கூடிய இடத்திலும் அந்த ஒற்றுமை வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நான் சொன்னேன்ல, இணை எழுத்துக்கு வேறு ஒரு பெயர் வந்து ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள், அது இணை எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. ஸோ கூற்று அப்படிங்கிறது சரி. காரணம் வந்து பார்த்திங்கன்னா சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கக்கூடிய அந்த முயற்சியும் அது பிறக்கும் இடமும் அந்த ரெண்டுலேயுமே வந்து என்ன இருக்காமா, ஒற்றுமை வந்து இருக்குன்னு சொல்லி காரணம் சொல்லியிருக்காங்க. அப்போ கூற்றும் காரணமும் சரி. இப்போ கூற்று வந்து காரணத்தை வந்து சரியாகத்தான் விளக்கியுள்ளது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் இதுக்கு ஆன்சர் வந்து என்ன வரும்? ஊ அப்படிங்கிறது கூற்று, கா அப்படிங்கிறது காரணம். அப்போ ஊ கா இரண்டுமே சரிதான், பொருத்தமான காரணம் அப்படின்னு இருக்கு. அடுத்தது பாருங்க, எழுத்துக்களுக்கு இடையே ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன், இணை எழுத்துக்களை வந்து நம்ம 3 வகையாக சொல்லலாம். என்னென்ன அப்படின்னா இணை எழுத்துக்கள் ஃபஸ்ட்டு, ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள், இன்னொன்று என்ன சொன்ன நட்பெழுத்துக்கள் அப்படின்னு சொன்னது. இங்கே எழுதியிருக்க பார்த்தீங்களா, நட்பெழுத்துக்கள். ஸோ இது வந்து 3 விதமாக சொல்லலாம். இணை எழுத்துக்கள், நட்பெழுத்துக்கள், ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள். அப்போ எழுத்துக்களுக்கு இடையே ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள்? இணை எழுத்துக்கள். அப்போ 3 அப்படிங்கிறது சரி. அடுத்தது சொற்களில் வந்து பார்த்தீங்கன்னா மெல்லின மெய்யெழுத்து. மெல்லின மெய்யெழுத்துன்னு நமக்கு தெரியும். மெல்லினம்னு என்னது சொல்லுங்க? வல்லினம்னா கசடதபர, மெல்லினம்னா சொல்லுங்க ஞனன நமன. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அந்த சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய எந்த எழுத்து வரும்னு கேட்குறாங்க. ஸோ மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து தான் வரும். அப்போ வல்லினம், வல்லின எழுத்து அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்தது உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு வந்து நெடிலும் நெடிலுக்கு வந்து குறிலும் என்ன எழுத்தாமா? இன எழுத்து. ஸோ என்ன எழுத்து? இன எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே என்ன சொன்ன, சொற்களில் வந்து மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அது இனமாகிய என்ன எழுத்து தான் வருமாமா? வல்லின எழுத்து தான் வரும். அடுத்தது இங்கே எழுத்துக்களுக்கு இடையே ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை என்ன எழுத்துக்கள்னு சொல்கிறோம்? இன எழுத்து அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது அந்த உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும்னு சொன்னல, அது வந்து என்னென்னா இப்போ உயிரெழுத்து அப்படின்னு நமக்கு தெரியும், அ, இ. அப்போ இந்த இடத்துல எக்ஸாம்பிளுக்கு அ ஆ அப்படின்னு வரும் இணை எழுத்து. அப்போ இக்கு ஈக்கு என்ன வரும்? இ ஈ அப்படின்னு வரும். அப்போ உக்கு ஊ ஊ. அப்போ ஏ ஏ. ஐன்னு வந்துச்சுன்னா ஈ வரும். அப்போ ஓ ஓ. அவுக்கு என்ன வரும்? ஓ. ரக்குக்கு வந்து இணை எழுத்து கிடையாது. இதுதான் சொல்கிறாங்க. இப்போ ஆ அப்படிங்கிறது உயிர்க்குறில், ஆ அப்படிங்கிறது உயிர்நெடில். ஸோ இந்த உயிர்க்குறிலுக்கு உயிர்நெடில் வந்து என்ன எழுத்தாமா? இணை எழுத்து. இப்போ ஈங்கிறது குறில், ஈங்கிறது நெடில், ஊங்கிறது குறில், ஊங்கிறது நெடில், ஏங்கிறது குறில், ஏங்கிறது நெடில். ஓகேங்களா? அடுத்தது இங்கே ஐ அப்படிங்கிறது நெடில், ஈ அப்படிங்கிறது என்னது? குறில். அதான் சொல்கிறாங்க. ஸோ உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் என்ன எழுத்து? இணை எழுத்து. இந்த மாதிரி எக்ஸாம்பிள் வச்சு படிங்க, மறக்கவே மறக்காது. அடுத்தது குறில் இல்லாத எழுத்து என்ன சொல்கிறாங்க? ஐ அப்படிங்கிற எழுத்தோட இணை எழுத்துன்னு சொல்கிறாங்க. அப்போ ஐ என்னன்னு சொல்கிறாங்க? ஐ வந்து குறில் இல்லாத எழுத்து எப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இது வந்து ஐங்கிறது நெடில் எழுத்துன்னு சொல்லாமல் ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ I அப்படிங்கிறது குறில் இல்லை. ஸோ குறில் இல்லாத எழுத்தோட இணை எழுத்து என்ன, நெடில் எழுத்தோட இணை எழுத்து என்ன அப்படின்னு கேட்காம குறில் இல்லாது அப்படின்னு என்னது? நெடில் அப்படின்னு அர்த்தம். இப்போ குறில் இல்லாத ஐ அப்படிங்கிற எழுத்தோட இணை எழுத்து என்ன? இ. இப்படி கேட்பாங்க. ஸோ நெடில் எழுத்து ஐ அப்படிக்கு இணை எழுத்து என்ன அப்படிங்கிறது நமக்கு டக்குன்னு தெரியும். ஆனால் குறில் இல்லாத அப்படிங்கும்போது கொஞ்சம் குழப்பமா இருக்கும். ஸோ குறில் இல்லாத அப்படின்னாலும் அதுக்கடுத்து என்னது? நெடில் அப்படின்னு அர்த்தம். ஸோ குறில் இல்லாத அப்படின்னா அதுக்கு மீனிங் வந்து நெடில். ஓகேங்களா? அடுத்தது தமிழ் எழுத்துக்களில் டேஸ் எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. இப்போ தான் நான் சொன்னேன் அக்கு. அக்குனா என்னது? ஆயுத எழுத்து. ஸோ ஆயுத எழுத்தாகிய அக்குக்கு மட்டும்தான் என்ன இல்லை? இணை எழுத்து இல்லை. ஸோ ஆயுதம் அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க. அளபெடையில் மட்டுமே நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய டேஸ் எழுத்து சேர்ந்து வரும். அளபெடைன்னா நமக்கு தெரியும். அளபெடைன்னா என்னன்னா ஒரு வார்த்தை வந்து அது எப்படி அளபெடுக்குது அப்படிங்கிறத வந்து அளபெடுத்தல் அப்படின்னு அர்த்தம். ஸோ அளபெடையில் மட்டும்தான் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து வரும். ஸோ நெடிலோட இனம் வந்து என்னது? குறில். ஸோ நெடிலோட இனம் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ அது குறில். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஒன்ஸ் வந்து நான் மறுபடியும் வந்து ஒரு ரிவ்யூ கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு ஐக்கு இணை எழுத்து என்ன? ஈ. ஔவுக்கு இணை எழுத்து உ. ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து இல்லை. உயிரெழுத்தும் மெய்யெழுத்துக்கும் இணை எழுத்துக்கள் உண்டு. அடுத்தது இடையின எழுத்து இவற்றில் எவைன்னு கேட்காங்க. இடையின எழுத்துனா நமக்கு தெரியும். வல்லினம்னா கசடதபர, மெல்லினம்னா ஞனன நமன, இடையினம்னா எரள வளல. ஸோ இடையின எழுத்துனா தான் எரள வளல. அதனால ஈயு இந்த இடத்துல எர்ரு, இது ஈன்னு தப்பு. அப்போ ஈயு இர்ரு இல்லு இவ்வு இள்ளு இள்ளு அதான் சரி. கூற்று வந்து நான் சொன்னேன் ஆல்ரெடி. இப்போ இந்த கூற்று வந்து என்ன சொன்னாங்கன்னா, அதாவது ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்கள், சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கக்கூடிய முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் தான் ஒற்றுமை உண்டு. அதனால ரெண்டுமே வந்து சரி அப்படின்னு நான் சொன்னேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே எழுத்துக்களுக்கு இடையே ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள், நட்பு எழுத்துக்கள், இன்னொன்று ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடில் இருப்பது போல நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்தாகத்தான் வரும். குறில் இல்லாத, அதாவது நெடில் எழுத்தாகிய ஐ அப்படிங்கிறதுக்கு குறில் இல்லாத, அதாவது நெடில் எழுத்து, அதாவது குறில் இல்லாத சொல்கிறாங்க. குறில் இல்லாத நெடிலெழுத்தாகிய ஐ அப்படிங்கிற எழுத்தோட இணை எழுத்து என்னன்னா ஈ. எப்படின்னா ஐ அப்படி சொல்லும்போது ஈல முடியறனால ஈ. அடுத்தது தமிழ் எழுத்துக்களில் டேஸ் எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. தமிழ் அதாவது உயிரெழுத்து இருக்கக்கூடிய கடைசி எழுத்தாகிய அக்கு ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து இல்லை. அடுத்தது அளபெடையில் மட்டும்தான் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். ஓகே, அடுத்தது இங்கே பாருங்க. இந்த எக்ஸாம்பிள் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். என்னது அப்படின்னா, டேஸ் எழுத்துக்களை போலவே உயிர் எழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டுன்னு கேட்குறாங்க. அப்போ டேஸ் எழுத்துக்களை போலவே உயிர் எழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டுன்னா, நான் சொன்னேன் இணை எழுத்து வந்து எது எதுக்கு இருக்குது? உயிரெழுத்துக்கும் இருக்குது, மெய் எழுத்துக்கும் இருக்குது. அப்போ இந்த இடத்துல உயிர் எழுத்துக்கள்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த உயிரெழுத்துக்கு வந்து இணை எழுத்து இருக்கிற மாதிரியே வேற எந்த எழுத்துக்கு இணை எழுத்து இருக்குன்னு கேட்குறாங்க. மெய் எழுத்துக்கு இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? மெய் எழுத்துக்கும் இணை எழுத்து உண்டு. அப்போ மெய் எழுத்துக்களை போலவே உயிர் எழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இணை எழுத்துக்கள் வந்து உங்களுக்கு நான் டீப்பாக சொல்லியிருப்பேன் வித் எக்ஸாம்பிளோட. என் கொஷின்ஸ் வந்து மேபி இப்படி தான் கேட்க சான்ஸ் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, சுட்டெழுத்துக்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொரு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு இன எழுத்துக்கள் வந்து நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ இன எழுத்துக்களை 3 விதமாக சொல்லலாம். எப்படி எப்படின்னு வந்து புரிஞ்சு படிங்க. உங்களுக்கு புரிஞ்சு படித்தா எந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் ஈஸியாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் இவ்வளோ தடவை சொல்கிறேன். ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் சொன்னீங்கன்னா தான் எனக்கு தெரியும். இல்லைன்னா உங்களுக்கு எப்படி புரியுமோ அந்த மாதிரி நான் சொல்லிக் கொடுப்பேன். ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறது புரியுதா இல்லை வேறு மாதிரி ஏதாவது சொல்லணுமா அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you friends. நாளைக்கு வந்து நம்ம சுட்டெழுத்துக்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் மீட் பண்ணலாம். Bye bye. Thank you all my new aspirants and experience aspirants. Bye bye all.